பிராட் பிட் அப்படின்னு ஒரு ரேசர் இருக்காரு. அவரு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பயங்கர ஃபேமஸான ஒரு ரேசரு. ஸோ அவரு பார்த்தீங்கன்னா ரேசிங் சர்க்கியூட்டுக்கு போனப்போ அவருக்கு கிடைச்ச மரியாதையை விட இப்போ ஏகேக்கு பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு நூறு மடங்கு அதிகமாக கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ ரேசிங் ட்ராக்கு ஜேர்னலிஸ்ட் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நியூஸ் பார்த்தோன்னா ஒரு பயங்கரமான ஹாப்பி ஆயிடுச்சு. அதில் என்ன பேசியிருக்காங்க ரெண்டு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கேட்குறாரு ஆடியன் அட்டென்ஷன் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த ஃபோர் ஒன் ஃபோர் காருக்கு தான் பயங்கரமான ஒரு அட்டென்ஷன் இருக்கு, அந்த அளவுக்கு இங்கே ரசிகர்கள் வந்து திரண்டு வந்திருக்காங்க அந்த மாதிரி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் போது கைஸ், நம்ம ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது, நம்ம ஏகே ஃபேன்ஸோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது துபாயில் போய் காமிச்சிட்டோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நிறைய பேத்துக்கு ஏகே பார்க்கணும், ஏகேவோட ரேசிங்கை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்க முடியல. ஆனால் ஏகே பேசினது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்ஸ்க்கு பயங்கரமான ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பயங்கரமான ஒரு பொசிஷனை லீட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அமெரிக்க ரேசர் பிராட் பிட் அவரு பார்த்தீங்கன்னா ரேசிங் ட்ராக்கு போனப்போ அவருக்கு கிடைச்ச ஒரு வரவேற்பை விட பயங்கரமான அளவில் இப்போ நம்ம ஏகே கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம ட்ரெண்ட் சோஷியல் மீடியாவில். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ட்ராக் இன்டர்வியூவில் நம்ம ஏகே கொடுத்த ஒரு இன்டர்வியூ அது பார்த்தீங்கன்னா வேற லெவலே. See this guys, I love them unconditionally அப்படின்ற மாதிரி ஒரு செம்மையான வேர்டு சொன்னார். ஃபேன்ஸுக்கு இதை விட வேற என்ன வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு செம்மையாக இருந்துச்சு அந்த ஒரு வேர்டை ஏகே வாயில கேட்கும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தலை சிறந்த பிராட் பிட் ரேசரை விட நம்ம ஏகேக்கு கிடைச்சிருந்த வரவேற்பு பயங்கரமாக இருக்குது அந்த ட்ராக்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க எல்லாருமே. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.